Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி ராகி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அது ஃபஸ்ட்டு 150 கிராம் ராகியே நல்லா 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறின ராகியை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தண்ணி ஊற்றி வடிகட்டிக்கலாம். அந்த பால் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரித்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் காஞ்ச திராட்சையும் போட்டு பொரிச்சிடலாம். அதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி பாலையும் ஆட் பண்ணி அடியோடு நல்லா பொறுமையாக கிளறி விடலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் பொறுமையாக கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறமா 100 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சுகரை கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கோங்க. 150 கிராம் ராகிக்கு 100 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணிக்கட்டும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் நெய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றுற நெய் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த அல்வா செய்ய 10 to 15 minutes தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் நெய் தடவி இதை அப்படியே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீட்டிலே செஞ்சாச்சு டேஸ்டி அண்ட் ஹெல்தி அல்வா. இது கிட்ஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.